நம் பெலவீனத்தில் தேவனுடைய பெலன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பெலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம். நம்முடைய தைரியத்தை அல்ல, நம்மோடுள்ள தேவனுடைய பெலனளிக்கு தேவனுடைய பெலனளிக்கும் பிரசன்னத்தை அடிப்படையாகக் கொண்டே பயப்படாதிருக்கும்படி தேவன் நமக்கு கட்டளையிடுகிறார். நம்முடைய போராட்டங்களில் வெற்றியை அளிக்கவும் நம்மை தாங்குவதாகவும் தேவன் அளித்த வாக்குறுதியிலிருந்தே நம்முடைய பெலன் வருகிறது. ஜெபம். அன்புள்ள பரலோகப் பிதாவே, நான் பெலவீனப்பட்டு கலங்கும்போது என் பெலவீனத்தில் உமது வல்லமை பூரணமாய் விளங்கும் என்பதை எனக்கு எப்போதும் நினைவூட்டுவீராக. இன்று நீர் என்னுடைய பெலனாகவும் என்னுடைய வெற்றியாகவும் இருப்பீராக. ஆமென்.